முன்னோன் கணியன் முறையில் கணியனும் மன்றிற்கு தந்தேன் மதிப்பு. என் இனிய உறவுகளே, அனைவருக்கும் கணியனின் அன்பான வணக்கம். புடவியை புடவியின் பெருவெளியையும் குறுவெளியையும் நுணுகி பார்த்து கொண்டிருந்த என்னை இலக்கிய வெளியினுள் அழைத்து வந்து இந்த நிகழ்விலே உங்கள் முன்னால் என்னை அமர வை என்னை என்னை நிற்க வைத்த அகில் அவர்களுக்கும் அவர் குழுவினர்களுக்கும் நான் நன்றியை கூறுகிறேன். உங்கள் முன்னால் நான் இப்படியான நிகழ்விலே இப்படியான நிகழ்ச்சியில் என்னை சந்திப்பதற்கு இட்டு நான் மிகவும் மகிழ்வுறுகிறேன். எழுபதுகளில் எண்பதுகளின் ஆரம்பத்தில் எங்களுடைய வானொலியில் ஈழத்து பாடல்கள், நம்மவர் பாடல்கள் என்ற பகுதிகள் வரும். அவற்றிலே வந்த ஒரு பாடலை நான் கேட்டேன். அந்த நேரம் தேவதாஸ் படம் மூன்றாவது முறையாக வந்து அதன் பாடல்கள் எல்லாம் வந்து கொண்டிருந்தது. அந்த பாடலின் பிரதிபலிப்பாகத்தான் இந்த பாடல் வந்ததோ என்ற எண்ணம் எனக்கு முதலில் தோன்றத்தக்கதான அந்த பாடல் வந்தது. அந்த பாடல் உங்களுக்கு தெரியும். சந்தோஷம் தரும் சவாரி போகும் சலோ சலோ, ஜல்தி போகும் சலோ சலோ என்ற ஒரு பாடல். அந்தி நேரமாகும் முன் என் அன்பை காண்பேன் நான் என்ற அமைப்பில் இந்த பாடல் வந்ததோ என்று எனக்கு அந்த நேரம் ஒரு எண்ணம் உண்டு. அந்த நேரம் நான் ஒரு இளைஞனாக இருந்தேன். ஆனால் பின்னுக்கு அந்த பாடல் போய்கொண்ட பின்னுக்கு போன முறையை பார்க்கல அதிசயப்பட்டு போனேன். நான் வித்தியாசமாகத்தான் விளங்கி கொண்டு விட்டேன் என்று சொல்லி. ஏனென்றால் அந்த பாடல் ஒரு அந்த நேரத்தில் எனக்கு போன்ற என்ன போன்ற ஒரு இளைஞனின் வாழ்க்கையின் முன்னேற்றத்தை நோக்கி போவதற்காக அமைக்கப்பட்டிருந்த ஒரு பாடல் ஆக எனக்கு அந்த நேரம் தெரிந்தது. அந்த நேரம் எனக்கு கவிதைகளை பற்றி பெருசாக தெரியாது. எதுகை மோனை அதுகள் எப்படி அமைய வேணும், எய் தொடர்பு இறை தொடர்பு போன்றவைகள் என்ன மாதிரி அமைந்தால் பாடல்கள் செய்யாமல் அழகாக இருக்கும் என்பதோ பற்றிய விவரங்கள் தெரியாத நேரத்திலேயே அந்த பாடல் எனது காதுகளுக்கும் மனதுக்கும் இதமாக இருந்தது. அவ்வளவு ஒரு இனிமையான பாடலை பாடலாக அந்த அந்த பாடல் வந்து கொண்டிருந்தது. ஆனால் பிறகு நாள் செல்ல செல்ல அந்த பாடலை இன்னும் ஆழமாக நாம் பார்க்கக்குள்ள கணியன் பூங்குன்றனார் கூறிய விவரங்கள் எல்லாம் அதுக்குள்ளே அப்படியே மிளிர்ந்து கொண்டு வந்தது.
எங்களுடைய திருவள்ளுவரின் வாழ்க்கையின் தத்துவங்களை கூட கொஞ்சமாக அப்படியே அப்படியே இதமாக எடுத்து தந்திருந்தார். அருமையான ஒரு அந்த பாடல். அந்த பாடல்களை நீங்களும் கேட்டிருக்கின்றீர்கள், நானும் கேட்ட நான் அந்த பாடலை நான் இப்பொழுது உங்களுக்கு கேட்டு தெரியும், உங்களுக்கு ஆர்வமாக இருக்கும் என்ன பாடலாகன்னு சொல்லி. நான் தெரிஞ்ச பாடல் தான். அந்த பாடலை நாங்கள் எங்களுக்கு வசதியாக நண்பர் கமலுடன் உதவியுடன் நான் அந்த பாடலை உங்களுக்கு ஏற்ற மாதிரி கொஞ்சம் மெருகூட்டி, மெருகூட்டு என்று சொல்வதை விட கொஞ்சம் எங்களுக்கு ஏற்ற மாதிரி செய்து நான் இந்த மேடையில் நான் உங்களுக்கு உங்களுக்கு முன்னால் பாடுவதையிட்டு மகிழ்வுறுகிறேன். ஓ வண்டிக்காரா, ஓ வண்டிக்காரா, ஓட்டு வண்டியை ஓட்டு, ஓட்டு வண்டியை ஓட்டு, ஓ வண்டிக்காரா, ஓ வண்டிக்காரா, ஓட்டு வண்டியை ஓட்டு, ஓட்டு வண்டியை ஓட்டு, போவோம் புதிய நகரம் நோக்கி பொழுது போகும் போட்டு, போவோம் புதிய நகரம் போகும் முன் முழுது போட்டும் போட்டு. ஓ வண்டிக்காரா, ஓ வண்டிக்காரா. காவில் தூவில் கழனிகளெங்கும் காதல் தோயும் பாடல், காவில் தூவில் கழனிகளெங்கும் காதல் தோயும் பாடல், நாமும் நமது பயணம் தொலைய நடந்து செல்வோம் கூட்டு, நாமும் நமது பயணம் தொலைய நடந்து செல்வோம் கூட்டு. காவில் தூவில் கழனிகளெங்கும் காதல் தோயும் பாட்டு, நாமும் நமது பயணம் தொலைய நடந்து செல்வோம் கூட்டு. ஓ வண்டிக்காரா, ஓ வண்டிக்காரா. பனியின் விழிநீர் துயர துயரில் பாதை மறையும் முன்னே, பனியின் விழிநீர் துயர துறையில் பாதை மறையும் முன்னே, பிணியில் தேயும் நிலவின் நிழலம் பின்னால் தொடரும் முன்னே, பிணியில் துயரும் விழியின் துயரம் பின்னால் துயரும் முன்னே. பனியின் விழிநீர் துயர திரையில் பாதை மாறும் முன்னே, பிணியின் தேயும் நிலவின் நிழலம் பின்னால் தொடரும் முன்னே. ஓ வண்டிக்காரா, ஓ வண்டிக்காரா, ஓட்டு வண்டியை ஓட்டு, ஓட்டு வண்டியை ஓட்டு, போவோம் புதிய நகரம் நோக்கி.
பொழுது போகும் நோட்டு, போவோம் புதிய நகரம் நோக்கி பொழுது போகும் நோட்டு. ஓ வண்டிக்காரா, ஓ வண்டிக்காரா, ஓ வண்டிக்காரா. ஹே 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 ஓ வண்டிக்காரா, வண்டிக்காரா, வண்டிக்காரா. இந்த பாடல் இந்த பாடல் சுந்தர சுந் ஆகியவற்றை பேர் மறந்துட்டேன். அந்த பாடலுக்குரிய இசை அமைத்தவர்கள் உங்களுக்கு தெரியும், பரமேஷ் கவுனேஸ் அவர்கள், கண்ணன் நேசன் கண்ணன் நேசன் அவர்கள் பாடினார்கள், இசையமைத்தார்கள். அந்த பாடல் தான் நான் பாடினேன். இதுக்கு இந்த பாட்டில் சின்ன சின்ன மாற்றங்கள் நாங்கள் செய்து, நாங்கள் இருவரும் சேர்ந்து செய்த நாங்கள் கூட எனக்கு இந்த பாட்டு இந்த தாளத்துக்கு ஏற்ற மாதிரி கமல் எனக்கு உதவி செய்திருந்தார். கமல் நல்ல ஒரு இசைக்கலைஞர், தன்னுக்குள் பல ரகசியங்கள் அடக்கி பெற்றிருக்கிற இசைக்கலைஞர். இப்போ இந்த நேரத்தில் நான் இந்த ஒரு பாடல் தான் அந்த பாடலாக நாங்கள் யோசித்திருந்தோம். நீலாவணையின் பிறந்த நீலாவணனுக்காக நானும் ஒரு பாட்டு பாட விரும்புகிறேன், ஒரு கவிதை தர விரும்புகிறேன். அதற்கு முதலாக இது ஒரு நான் ஏற்கனவே கூறியபடி விண்ணையும் மண்ணையும் அளந்து கொண்டிருந்த எனக்கு என்னை இங்கே கூட்டிக் கொண்டு வரைக்குள்ள ஏதாவது தான் வித்தியாசப்பட்டு விடுவேனோ என்ற அமைப்பு முறையிலே தான் நான் வித்தியாசமாக தோற்றமளிக்கிறேன் என்று நினைக்கிறேன் இங்கு. என்றாலும் என்னுடைய கவியை நான் இந்த நேரத்தில் வாசிக்கொள்ள விரும்புகிறேன். நீலாவணன் பாட்டு. உள்ள புனலதன் வெள்ள பெருக்கினில் கள்ளமின்றி வந்த கவிதைகள் புள்ளியாய் புள்ளினம் வானிலே துள்ளலன்ன காட்சியை அள்ளிட தோன்றும் அழகு. நம் மூன்று பாடல்கள் வெண்பா வடிவில், மேச வெண்பா வடிவில் பாடி எழுதி கொண்டு வந்திருக்கிறேன். ஆகாயப்பால்வெளி ஆக பெருகிடும் சாகாத தன்மையை வார்ப்புகள் பாகாக்கும் பலரும் கூடி நலமென கண்டுதான் சொல்வதே நல்பொருத்த சொல். பாலெனப் பாடிய பாட்டுகள் கூர்மினை வேலென நின்றிடுமென் நாளுமே. ஆளென காலாதி காலமும் சிந்தையில் வாழ்வனே நீலாவணனவன் நின்று. அரிய வாய்ப்புக்காக அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.